திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி நான்காவது திருப்பதிகம் உயிருண்ணிப்பத்து. அது என்ன உயிருண்ணிப்பத்து? இந்த உண்ணின்றது உண்ணுதல். இப்போது இந்த குடல்லெல்லாம் ஒட்டுண்ணி இருக்கும். அந்த உண்ணி என்ன பண்ணும்? சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் அது சாப்பிடுக்கும். அது உண்ணி. இது உயிரையே உண்ணக்கூடியது எது? உயிரையே உண்ணுதல் யாருன்னா சிவபெருமான். அது என்னப்பா உயிரையே உண்ணுதல்னா, உயிர் இனி தோன்றாதபடி பிறப்பெடுக்காதபடி உயிர்த்தன்மையை நீக்கி சிவமாம் தன்மை தருவது அற்புதத்தை விளக்கக்கூடிய பத்து பாட்டு. அதான் உயிருண்ணிப்பத்து. தன் தன்மை கெடுதல், உயிரினுடைய தன்மை கெடுதல், உயிர் அழிதல் அல்ல, தன்மை கெடுதல். உயிர் தன்மை மாறி சிவமாம் தன்மை அடைதல். சிவமாவே ஆகுதல் அல்ல சைவம், சிவமாம் தன்மை அடைதலே சைவம். அதான் முடிந்த முடிவு. சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுதுன்னா, சிவமாம் தன்மை அடைதல், சிவம் ஆகுதல் அல்ல. அது தற்போதம் அழிதல், வினை அழிதல், இவையெல்லாம் உயிருக்கு இருக்கக்கூடிய காரணங்கள். இதெல்லாம் உயிர்கள் தோற்றத்திற்கான காரணத்தை எல்லாம் சுவாமி மெது மெதுவாக நீக்கி கடைசியாக உயிர் தன்மையை முழுமையாக சிவமாம் தன்மையாக மாற்றுகிறார். அதுதான் அவருக்கு உயிர் உண்ணின்னு பேர். உயிர் உண்ணி, உயிரையே உண்பவர்னு பயந்து ஐயோன்னு நினச்சக்கூடாது. நம் உயிரை பிறப்பெடுக்காதபடி சிறப்பு செய்து தன்மையப்படுத்தக்கூடிய தனித்தன்மை தான் சிவமாம் தன்மை தருதல். அதான் உயிருண்ணி பத்து. பத்து பாட்டு. இன்று ஐந்து பாட்டு என்னும் ஐந்து பாடல்கள். திருச்சிற்றம்பலம். பை நா பட அரவு ஏரல்குள் உமை பாகம் அது ஆய், உமையோர் பாகனாக தாயும் தந்தையாகி என் மெய்நாள் தோறும் பிரியா வினைக்கேடா, என் உடலோடு உயிருக்கு உயிராய் புகுந்து என் வினையெல்லாத்தையும் கெடுத்தவன் நீ. இனி பிறவாத வண்ணம் என்னுடைய வினையை நீக்கியவன். விடைப்பாகா, விடைனா பசு வகை அல்லவா, பசுபதி, பசுவுக்குன்னா உயிர், உயிருக்கு தலைவனாக இருக்கிற பெருமான். இன்னொன்று விடை இடப மேலே வரும் உமையோர் பாகனே. ஏன்னா ஏற்கனவே உமையோடு பாகம் சொன்னதுனால இந்த இடத்துல பசுபதிங்கிறது பொருள் சிறப்பு. செந்நாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய், பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். திருத்தொண்டர் புராணம் சொல்றார் இல்லையா? அதனால் சிவபெருமானுடைய பெருமையை சொல்லி சொல்லி சிறந்த நா வல்லமை உடையவர்கள் அந்த புரவலர்கள். அப்படிப்பட்ட இறை பக்தர்கள் புகழ்ந்து துதிக்கக்கூடிய திருப்பெருந்துறை பெருமானே, என்னால் கழித்து என்னால் இருமார்க்கேன் இனி யானே இருமாந்திருப்பெண்களோ ஈசன் பல்கணத்தென்னப்பட்டு சிறுமான் ஏந்திதன் சேவடியில் சென்றங்கு இருமாந்திருப்பெண்களோ. அப்பர் பெருமான் தலையணி வணங்க. ஆக இந்த இடத்துல இவ்வளவு காலம் நான் உலக ஒரு மகிழ்ச்சியிலே கழிச்சு இருந்தேன். அதையும் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பதவியாக நினச்சி இருமாந்து இருந்தேன். ஆனால் இனிமேல் அது வந்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியோ இருமாந்தலோ எனக்கு கொடுக்காது. ஏன்னா அதை விட எல்லா நிலையிலும் நிலைத்த பேரின்பமுடைய ஒன்று நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இனிமேல் நான் இனி யானே, இனிமேல் பெருமானோடு மகிழ்வது, அவனுடைய திருப்பதிகத்தை படிப்பது, அவன் நினைத்து கொண்டு அவர் ஆனந்தத்தில் இருக்கிறது, இருமாந்திருப்பேன் எம்பெருமானுடைய அடியவராக, அவனுக்கு வேலைக்காரனாக, பணியாளாக. பிறண்டத்துக்கும் முதலாளிக்கு நான் வேலைக்காரனா எவ்வளோ மகிழ்ச்சி அடைய முடியும்? அப்படி ஒரு மகிழ்ச்சியில் இருப்பேன். அதான் உயிர்த்தன்மை நீங்குது பாருங்கள். உயிர்த்தன்மை நீங்கி சோமாம் தன்மை பெறுதல், உயிருக்கு அடுத்தடுத்த நிலைக்கு போகுது. இரண்டாவது பாடல். நானார் அடி அணைவான். சாமி, உன்னை அடி அணைவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது? எனக்கு நான் யார் உன் அடி அணையிறதுக்கு? எனக்கு எந்த தகுதியுமே கிடையாது சாமி. ஒரு நாய்க்கு ஏன்னா அறிவித்தால் அறியும் உயிர், தானே அறிவது இறை, அறிவித்தாலும் அறியாதது பாசம் இல்லையா? அதுதான் ஜடப்பொருள். ஆக நான் உயிர், ஆனால் அறிவித்தாதான் அறிவேன், நானாக எப்படி அறிய முடியும்னா என்னால் முடியாது. இது சைவ சித்தாந்தத்தில் அப்படியே செதுக்கிக்கிட்டே வர்றாரு பாருங்க. ஒரு நாய்க்கு, ஒரு ஒரு கேடுகட்ட நாய், அதுக்கு போய் இருக்கை தவிசு இட்டு, இது வேற அமர்றதற்கு ஒரு பெரிய சேர் வேற போட்டிருக்கு. பல்லக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த யானை மேலே ச சவாரி வரும்போது ஒரு தவிசு இடுவாங்க. அது மாதிரி எனக்கு மன்னர்களுக்கெல்லாம் வர்ற மாதிரி எனக்கும் ஒரு இருக்கை அமைச்சு கொடுத்தியே. இங்கு ஊனார் உடல் புகுந்தான், ஊனாகி உயிராகி உடலாகி, அப்படியே ஊன உடம்புமாய் உயிருக்கு உயிருமாய் எனக்கு உள்ளே புகுந்தாய். எதற்காக? உயிர் கலந்தாய், உயிரோடு உயிராக கலந்து உளம் பிரியான், என் உள்ளத்திலிருந்து பிரியவே மாட்டான். சிந்திப்பார் உள்ளத்து சிந்தை உளான். பொதுவும் நினச்சிக்கிட்டே இருக்கும் உள்ளம் பெருங்கோவில், இதெல்லாம் ஐயா சொல்லிட்டேன். உளம் பிரியான், என் உள்ளத்திலிருந்து நீ நீங்கவே மாட்டேன். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அப்படியே இப்படி இருந்தியே. தேனார் சடைமுடியான், அந்த கொன்றை மலை தேன் இருக்கும், அந்த தேனை இருந்து எப்போதும் இருக்கக்கூடிய கொன்றை மா மலை மாலை வைத்திருக்கக்கூடிய சடையுடைய சிவபெருமான். மண்ணு திருப்பெருந்துறை உறைவான், இப்போது நிலைத்த இன்றிருந்து நாளைக்கு அழிவு கூடியதில்லை, என்றும் உள்ளது திருப்பெருந்துறை. அப்படி அங்கே இருக்கக்கூடிய உறைந்து இருக்கக்கூடிய அருளக்கூடிய பெருமான் வானோர்களும் அறியாததோர் வளம் ஈந்தனன் எனக்கே. வானோர்களும் உண்மைத்தோ, ஏன்னா அவர்களும் உயிர் கூட்டங்களே, ஒரு கால எல்லையிலே பிறக்கப் போகிறார்கள், அவர்களும் உயிர்கள் தான். அதனால் அவர்களுக்கு கூட கிடைக்காத அந்த முக்தி பேறு, அந்த சகல நிலை, உயர்ந்த நிலை, சாயுட்ச நிலை, பேரின்ப நிலை, முக்தி பேர், திருவடி பேர், ஈந்தனன். ஈந்தல்னா அப்படியே சரி போடா எடுத்துப்படா அப்படின்னு சொல்லி ஈந்தனன் தன்னை அப்படியே கீழ்மைப்படுத்துகிறார், எடுத்துப்போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரான். என்னை நான் என்பது அறியேன். நான் உடனே எனக்கு கொடுத்த நிமிஷம் தாங்க எனக்கு தெரிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் என் பேர் தெரியல, நான் என் ஊர் தெரியல, நான் ஆனா பெண்ணா தெரியல, எனக்கு உலகமே தெரியல. கண்ணப்ப நாயனார் ஆச்சு பார்த்தீங்களா, அப்பா அம்மா வந்து சத்தம் கொடுக்குறாங்க, தோழன் கொடுக்குறான், ஒன்றுமே கேட்கல, அவர் புற உணர்வே இல்லாமல் போயிட்டார். அது மாதிரி என்னை நான் என்பது அறியேன் அந்த நிமிஷம் தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றுமே தெரியல. பகல் இரவு ஆவதும் அறியேன். இரவு பகல் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குங்க, எனக்கு இயல்பு தானே அது. ஆனால் இது பகலா இரவானே எனக்கு தெரியல. யோசிச்சு யோசிச்சு பார்த்தா கூட இது பகலா இரவான்னு தெரியல. ஏன்னா புற உணர்வே எனக்கு இல்லாமல் போச்சு. மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்தனாக்கி. இந்த நிலை எப்போ வருமோன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கணும். இந்த மனவாசகம் கடந்தான், அவன் மனசுலெல்லாம் நினச்ச நிமிஷம் கருத்துக்கு செய்யும். நம்ம நினச்ச மாதிரி மனசில் அப்படியே அவரோட வச்சா ஆனால் அந்த நிலையில் இருப்பார்னா அவங்க எல்லாமா இருக்கிற வச்ச அதெல்லாம் கடந்து நிற்கிறவர் தான் மனவாசகம் கட பேசுகிற சொல்ல அவங்க பெருமையை அடக்க முடியுமா? வாசகத்தில், பேச்சு பேச்சில், பாட்டில் எதுலையுமே அடங்க மாட்டார். அன்பின் பிடியில் அகப்படும் மலை, பக்தி வலையில் படுவோன் காண்க. இந்த மனவாசகம் கடந்தான். இந்த மந்திரம் கிந்திரம் சொல்லி அவரை வந்து கட்டுப்படுத்துறதுங்கிறதெல்லாம் முடியாத காரியம். மனவாசகம் கடந்தான். என்ன அருமையான பேர் பாருங்க. என்னை மத்த உன்மத்தனாக்கி, என்னை பெரிய பித்தனாக்கிட்டார்ப்பா அவர். அவர் மாதிரியே சிந்தனையெல்லாம் ஓடி போய் அவர் மாதிரியே எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாருக்கிட்டையும் கருணையாக இருக்கணும், இப்படி என்னையும் பித்தனாக்கிட்டார். உன்மத்தனாக்கி சினமால் விடை உடையான், சினம் பொருந்திய அந்த வெள்விடை மேலே வரக்கூடிய பெருமான் மண்ணு திருப்பெருந்துறை உறையும் பணவன். இந்த பணவன்னா அந்தணன், முனிவன். அப்படி திருப்பெருந்துறையில் அப்படி அந்தணனாகி காட்சி வந்தான் என குருநாதனாக. மண்ணுன நிலைத்த தன்மையுடைய, இன்று அன்று நாளை அன்று என்றும் நிலைத்த தன்மையுடைய திருப்பெருந்துறையில் உரையக்கூடிய பெருமான். என்னை செய்த படிறு அறியேன். ஒரே மாயமாக இருக்குங்க. அப்படியே குதிரை வாங்க தான் போனேன், அப்படியே இருத்தாரு, ஆட்கொண்ட நிமிஷமே அத்தனையும் கொண்டு அப்படி.
இது செய்த படிறு அறியேன், ஒரே மாயமாக இருக்கேன். பரஞ்சுடரே, எல்லா சுடருக்கும் மூலச்சுடராக இருக்கக்கூடியவன், அத்தனைக்கும் ஒளிரக்கூடிய ஒளி கொடுக்கக்கூடிய பெருமானும் பெரு மேலோர்க்கு மேலோர்க்கு மேலான சுடராக இருக்கக்கூடிய பெருமானுடைய செயல் இது. நாலாவது பாடல். வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லீர். ஏம்மா உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், இப்படி ஒரு வினையை கெடுக்கக்கூடிய ஒருத்தர் உலகத்திலே பேரண்டத்திலே யாராவது ஒருத்தர் இருக்க முடியுமா சிவபெருமானை தவிர? ரொம்ப அவர் நிலவு வச்சிருக்கிறதுக்கு என்னப்பா, தேஞ்சி ஒன்றுக்குமே இல்லாதவன் நீங்கள்லாம் கீழே போனீங்கன்னா அதை எடுத்து தலைமையில வச்சுக்கிறாரு. கொடியவனெல்லாம் எடுத்துகிட்டு போய் பாம்பாக வச்சுருக்கிறார். அவன் போய் பாம்பும் எல்லாம் மறந்து பகை தீர்த்துடன் வைத்தான், பாம்பும் மதியும் பகை தீர்த்துடன் வைத்தது சொல்கிறாரு. திரிசூலத்தை வச்சுக்கிறது மும்மலத்தை கழிவு சொல்கிறாரு. தன் நீர் வச்சிருக்கிறது மலம் கழுவு வச்சிருக்கிறாரு. அவர் எல்லாமே சிவபெருமான் வச்சிருக்கிறது எல்லாமே என்ன, அம்மான் இம்மான் பெம்மான் மான் வச்சிருக்கிறது அகந்தையை காட்டி அனவத்தை ஒழித்து பெருமான் தன்மையப்படுத்துகிறாரு. மாயையை கொண்டு எல்லாத்தையும் நீக்கிறார். இப்படியெல்லாம் செய்கிறாரு சாமி. அதனால் அவரை மாதிரி வினைக்கேடு குழு செய்யக்கூடியவர் ஒருத்தருமே இல்லை. மாய பிறப்பருக்கு மன்னன் மன்னன் அவர், அதுக்கு மேலே ஒருத்தருமே கிடையாது. வியன் உலகில் இந்த வானம் சூழ்ந்து இந்த உலகத்திலே எனைதான் புகுந்து ஆண்டான். பெருமானே, என் உள்ளமே புகுந்து என்னை ஆட்கொண்டையே. எனது என்பின் புரை உருக்கி, அப்படியே எல்லாம் எலும்புள்ளெல்லாம் தொலை இருக்கான், நம்ம தோலில் தான் தொலை இருக்குங்கிறோம். அவர் பாருங்கள், என்பின் எலும்புல உள்ள இருக்க மஜ்ஜி அப்படியே அந்த உள்ளே உள்ளே போய் உருக்கி பிணைதான் புகுந்து எல்லே பெருந்துறை பெம்மான். அப்படியே என்னுடைய ஊனாய் அப்படியே உருக்கி என்னுடைய உள்ளமும் புறமும் அகமும் உடம்பும் எல்லாமே சிவமாம் தன்மை பெறும்படி செய்து விட்டாரேப்பா. அப்படியே செய்தாரே உள்ளே புகுந்து அப்படிப்பட்ட பெருந்துறையில் விளங்கி எல்லே பெருந்துறையில் உரை பெம்மான் என் தலைவன் மனத்தான் அப்படின்னா மனத்தகத்தான் கண்ணின் அகத்தான் மறுமாற்றத்து இடையானே. மறுமாறு சொல்லுன்னா பதில், என்னுடைய பதில் இப்போ நான் சொல்லக்கூடிய கேள்வி பதில் கூட அவன்தான் கேள்வி, அவனே தான் பதில், நான் இல்லைப்பா. மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கிலுளான் வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமையவர்தன் சிரத்தின் மேலான் ஏழ் அண்டத்தப்பாலான் இப்பால் நின்ற செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதிலுளான் பொற்பிடையான் நெருப்பிடையான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சி உளான் காளத்தியான் அவன் என் கண்ணுளானே. அப்பர் பெருமான். அதனால் மனத்தகத்தான் மனசே இருந்து கண்ணு அகத்தான் கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி, இப்படிலாம் அப்பர் பாடுறார் இல்லையா. அதனால் கண்மணியாகவும் இருந்து காட்டுறான். மறுமாற்றம் பதிலாகவும் இருக்கக்கூடிய இடையானே, எல்லாத்தையும் கலந்து இருக்கிறான், இடையிடை அத்தனையிலும் கலந்துருக்கு.
ஐந்தாவது பாடல் இன்று இப்பாடலோடு நிறைவு செய்யும். பற்றாங்கு அவையற்றீர், இந்த அகப்பற்று புறப்பற்று இதெல்லாம் நீக்கிறீங்களா? நீக்கிறவர்களே நான் சொல்கிறத கேளுங்க. பற்றும் பற்று ஆங்கு அது பற்றி நற்றாம் கதியடைவோம் எனின் கெடுவீர். வா, ரொம்ப உண்மையாக சொல்லிட்டேன். எப்பா, இந்த பற்றெல்லாம் நீக்கிட்டு நமக்கு நல்லறிவு, நன்னடத்தை, நல்ல செயல்கள், இந்த மாதிரி சொல்லக்கூடிய சமண சமண சைவ சமணரும் பௌத்தர்களும் சொல்லக்கூடிய கோட்பாடுகள் எல்லாம் நீ வந்து நல்லதையே நாடு, நல்லது செய், நல்லது பண்ணு, இதெல்லாம் பண்ணினா நீயே கடவுளாயிடுவ. இதுதான் அவங்களுடைய கோட்பாடு அல்லவா? அதனால் நீ தான் கடவுள், அது தெரியாமல் நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நீ நல்லதாக செய்துட்டீங்கன்னா நீ வந்து இறைவன் ஆகிடுவ. அந்த கோட்பாடை தான் சொல்கிறாரு கெடுவீர் அப்படிங்கிற. ஏன்னா நல்லதை நாம் செய்கிறோங்கிற செயல் வந்தாலே ஆணவம் அதிகமாகிடும். ஆணவம் வந்தாலே அறியாமல் அந்த உயிர் இறைவன் ஆக முடியாது. இறைவன் வந்து ஆணவம் உள்ளவரா, அவன் விமலன் அமலன். அப்போ தனக்கு மேல் ஒருவன் இருக்கிறான், அவன் தந்து வந்ததுன்னும் போது தானே ஆணவம் மற்று இருக்க முடியும். அந்த உயிர் எல்லாம் நான் செய்கிறேன்னும் போதே அந்த ஆணவம் புகழ் போதையில் போய் விழுந்து கீழே போயிருமே. அதுதான் சைவ சித்தாந்தம் தெளிவாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் ஒருத்தன் ஆதி இருக்கிறான், அவன்தான் உயிருக்கு தந்து வந்தது, இது தானே வந்ததல்ல. அதனால் அவன் தந்தான் நான் பெற்றேன் போது ஆணவ கழிவு ஏற்படும். இதுதான் பெரியவங்க நமக்கு அழகாக சாத்திரங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆக இந்த வந்தது தான் இந்த இடத்துல சாடுறாரு, சமண பௌத்தத்தை சாடுகிறார். நற்கதி அடைவோம் எனின் கெடுவீர், நீங்கள் நினச்சதை நடத்த முடியாதுன்ட்டு. ஓடி வம்மின், அங்கேருந்து ஓடியாந்துருங்க. பொய்யான பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காம்பா, அவன் பேச்சு கேட்காதப்பா, என்கிட்ட வா. ஓடி வம்மின் தெற்றார் சடை முடியான், அப்படியே பின்னி இருக்கக்கூடிய சடை, சடை வைத்திருக்கிறதுன்னா உயிர்களை எல்லாத்தையும் தன்வயப்படுத்தி அடைக்கலம் கொடுப்பாராம். அதான் பின்னல் சடை. அப்படியே உயிர்கள் போய் இருந்து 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 புன்சடை புடிச்சடை கட்டை சடையாக மாறியது பெருமான். அப்போ உயிர்களுக்கெல்லாம் அபயம் கொடுக்கிற பெருமான்றது தத்துவம். மண்ணு திருப்பெருந்துறை இறை சீர் கற்று ஆங்கு அவன் கழல் பேணினாரொடும் கூடுமின் கலந்தே. அவனை கலக்கிறதுக்கு ரகசியம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அவனுடைய பெருமையை நல்லாக கற்று, கற்றுன்றது என்னன்னா புக்கில் படித்து பேசுறதல்ல பேசுறதல்ல பக்தியில் அவன் எண்ணங்களில் ஊறி ஊறி பெரியவர்களுடைய வாழ்க்கை நெறிகளை கடைபிடித்து, அதுதான் நூலறிவு பேசி நுழைவிழாதார் திரிக காரைக்காலம்மா சொன்னார். நூலறிவு பேசி நுழைவிழாதார் திரிக. நூலறிவே பேசிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நுழைய முடியாது அப்பங்கிட்ட. பேரன்பு கொண்டு அப்பனுடைய எண்ணங்களும் தொண்டுகளையும் அப்படியே நாயன்மார்களுடைய வாழ்க்கைகளையும் நெறிகளையும் அப்படியே வாழ்ந்து காட்டுங்க. உங்கள் வாழ்க்கையோடு இரண்டரை கலந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக போவீங்க. அந்த கற்று சிவகலை கற்று அங்கு அவன் கழல் பேணி அவன் திருவடியே கதின்னு இருக்காங்க பாருங்க அடியார்கள், அவர்களோட சேருங்க. அதான் அழகாக சொன்னார் இல்லையா.
பெருமானுடைய அடியை அடையதற்கு சிவஞான போதத்திலே ஆலயம் யாவும் அரணெனத் தொழுமே. பெருமானுடைய அடியாரோடு சேர்ந்தால் அம்மலம் களி அடியாரோடு மறி. பெருமானுடைய அடியார்களோடு சேர்ந்தாலே அவன் கடல் எளிதாக உனக்கு கிடச்சிரும்பா. கூடுமின் அவங்களோட சேருங்க, கலந்தே இரண்டரை கலந்து பெருமானுடைய திருவடியிலே இருப்பீர்கள் என்று சாமி இன்னைக்கு ஐந்து பாட்டு நமக்கு சொல்லியிருக்கார். சிவாயன.